ஹலோ வீவர்ஸ், இந்த விலாகில் முகம் வெள்ளையாக மாற என்ன டிப்ஸ்னு பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு புதுசாக வரவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். எல்லோருக்குமே முகம் வெள்ளையாக இருக்கணும், அதோட அழகாக இருக்கணும்னு ஆசை இருக்கும். இயற்கையான முறையில் முகத்தை வெள்ளையாக என்னென்ன டிப்ஸ்ன்னு இப்போ பார்க்கலாம். வாழைப்பழம், பப்பாளி ரெண்டுமே முகத்துக்கு பொலிவை கொடுக்கறது. வாழைப்பழத்தை மசிச்சுட்டு அந்த பேஸ்ட்டை முகத்தில் தடவி 1/2 அன் ஹவர் ஊற வச்சுட்டு நல்லா மசாஜ் பண்ணிட்டு வர முகம் வெள்ளையாகிறத பார்க்கலாம். அதே மாதிரி பப்பாளியும் அப்ளை பண்ணிட்டு வர முகம் வெள்ளையாகும். தயிர் முகத்தை வெள்ளையாக்க உதவுற அழகு பொருட்களில் ஒன்று. ஸோ டெய்லி 2 தடவை தயிர் அப்ளை பண்ணிவிட்டு 20 நிமிஷம் ஊற வச்சுட்டு மசாஜ் பண்ணிட்டு வர 7 நாட்கள்லேயே முகம் நல்லா வெள்ளையாகிறத பார்க்கலாம். அடுத்ததாக கற்றாழை. கற்றாழை ஒரு சிறந்த கிளென்ஸு. கற்றாழை ஜெல்லை எடுத்து முகத்தில் தடவி மசாஜ் செஞ்சுட்டு காய வச்சு கழுவிட்டு வர முகத்தில் இருக்க அழுக்குகள் நீங்கி முகம் பளிச்சுன்னு மாறிடும். அதே மாதிரி தண்ணி அடிக்கடி குடிக்கணும். தண்ணி குடிக்கிறப்போ உடம்புல இருக்க நச்சு பொருட்கள் எல்லாம் வெளியேறி சருமம் மின்ன ஆரம்பிக்கும். அடுத்ததாக ஒரு லெமன் எடுத்துட்டு சாறு எடுத்துக்குங்க. அதில் 2 டீஸ்பூன் சுகர் ஆட் பண்ணிவிட்டு ஃபேஸில் அப்ளை பண்ணி நல்லா மசாஜ் பண்ணிட்டு வர ஸ்கின் நல்லா க்ளோவிங் ஆகும். டெட் செல்ஸ் எல்லாம் நல்லா க்ளீன் ஆகி முகம் பளிச்சுன்னு மாறிடும். Vitamin E oil. Vitamin E நம்ம ஸ்கின்னுக்கு அழகையும் ஹேருக்கு அழகையும் கொடுக்குற ஒரு பொருள். விட்டமின் இ நிறைஞ்ச உணவுகளை சாப்பாட்டில் சேர்த்துட்டு வர ஆட்டோமேட்டிக்காக ஸ்கின் வெள்ளையாக மாறிடும். அதோட விட்டமின் இ ஆயில் எடுத்து ஃபேஸில் அப்ளை பண்ணிட்டு வர முகம் வெள்ளையாகவும் அழகாகவும் மாறும். இந்த டிப்ஸை தொடர்ந்து ஃபாலோ பண்ணிட்டு வர முகம் வெள்ளையாக மாறிடும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள்.